எங்கள் அம்மா 23 வருஷம் இதே வீட்டில் என் கூட இருந்திருக்காங்க. அவங்க இறந்தப்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். எங்கள் அப்பா இறந்தப்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். எங்கள் அண்ணன் இறந்தப்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். ஃபீலிங்கிறது கூட பிறந்த அண்ணன் இறந்துட்டாரு, எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, ஃபீல் பண்ணியிருக்கேன். சோர்ந்து போனது, டிப்ரெஷன் ஒன்று சொல்கிறோம்ல, அந்த டிப்ரெஸ் ஆனதே கிடையாது. 28ஆம் தேதியிலேருந்து 2 நாள் அப்படியே உட்காந்துட்டேன். இவ்வளவுக்கு நான் ஊரில் இல்லை, அங்கே உட்காந்துட்டேன் டிவிக்கு முன்னாடி டிப்ரெஸ் ஆகிட்டேன்.
உங்க மனைவி கிட்ட மட்டும் தான் ஷேர் பண்ண முடியும். என்ன?
ஆமாம், அவங்களுக்கு தெரியும் வரணும்னு ட்ரை பண்ணுறேன், முடியல.
ஆமா, எவ்வளோ க்ளோஸ்.
அந்த 2 நாள் 28, 29 2 நாள் போன வேலையும் நடக்கலை. இங்கே அவ்வளோ தூரம் செலவு பண்ணிட்டு போய் அந்த 2 நாள் அந்த மீட்டிங்கே நான் கலந்துக்க முடியல.
ம். ஓகே. அப்படியே ஒரு ரெண்டு ரூம்லயே இருந்துட்டீங்க.
அப்படியே உட்காந்துக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு கண்ணில் கண்ணீர் வந்து அப்படியே. சரி, இங்கே வந்தேன். இந்த நாள் நைட்டு வந்துட்டேன். நேற்று போகணும்னு நினைக்கிறேன், தைரியம் வந்தேன். உண்மையிலே தைரியம் வந்தேன். அந்த ஆளை உயிரோடு அப்படி பார்த்துட்டு அந்த மனுஷன் இடையில வந்து ஒரு 2 வருஷம் பார்க்க முடியல, தளர்ந்து போயிட்டாரு, கேள்விப்படுறோம், அப்படி ஆயிட்டாரு, ஏண்டா அப்படி ஆயிட்டாருன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். நம்ம கார்லேருந்து இறங்கினதுலேருந்து என்னடா அது கார்லாம் நடக்குது அப்படின்னு
ம்.
இறங்கி நீங்கள் வரும்போது யாரும் வாட்ச் பண்ணியிருந்தா தெரிஞ்சிருக்குமா இல்லையா தெரியல.
சரி சரி.
அப்படி ஷிவரிங் போய் நிற்கிறேன், அப்படி உடம்புலாம் உதறுது. இப்போ அந்த அளவுக்கு நம்ம பழகிருக்கிறோம். பாதிப்பு இல்லைன்னா அந்த பாதிப்பு நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆமா ஆமா.
போக கூட ஒன்று எங்களை மாதிரி க்ளோஸாக இருந்தவங்களெல்லாம் அடிக்கடி அவர் பார்த்துருந்தா இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருப்பார். அதனாலே அவங்க வீட்டு மேலே எனக்கு கோபம் கூட வந்தது. ரியாக்ட் கடைசி வரைக்கும் ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தார் சார். இல்லை போகாமல் இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில் போகிறேன். போயிட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த இடத்துல நான் பாட்டு நின்றுட்டேன். ஒன்றுமே என்னென்னமோ ஞாபகங்கள்லாம் வருது. ஏன்னா நானும் அவரும் ஒரு டைரக்டராக ஒரு நடிகனாக வந்து வாழ்ந்தேன் சார். முதல் 2 படங்கள் அப்படி இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து
ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லலாம், எப்படி சொல்லலாம் உங்க ரெண்டு உங்களோட
அதுதான் நான் அவரை ஃப்ரெண்டாக நினைப்பேன், கூட பிறந்த தம்பியாக நினைப்பேன். ஏன்னா என்னை விட வயசில் கம்மியானவர் அப்படின்னு நினைப்பேன். பட் அவர் வந்து என்னை வந்து ஒரு பெரிய உயர்ந்த இடத்துல வச்சிருந்தார் சார். குரு எங்கள் director sir, director sir.
என்னன்னு கூப்பிடுவாரு உங்களுக்கு? director sir தான். நீங்க?
நான் விஜய் விஜய் சார். கடைசி வரைக்கும் எனக்கு எல்லாரும் கூட சொல்லுவாங்க சார், எல்லாரும் கேப்டன் சொல்லுவாங்க. எனக்கு வராது அது. என் சொந்த புள்ள மாதிரி சொந்த தம்பி மாதிரி பழகிட்டோமா, திடீர்னு அவர் வந்து அந்நியம் ஆயிடுது. அப்படி கூப்பிட்டா அந்நியம் ஆயிடுதுன்னு நினைப்பேன். கூப்பிடக்கூடாதுன்றது இல்லை,
ம்.
அந்நியம் ஆயிடுது.